பதினேழாவது வருடம் ஐபிஎல் சீசன் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, முதல் மேட்சே ருத்ராஜ் தலைமையிலான சிஎஸ்கே டீம் வந்துட்டு வேற லெவலில் ஜெயிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். ஒரு சாதனை வெற்றி. அதாவது தோல்விக்கு பிறகு ஃபாப் டு பிளஸ் எவ்வளோ காம் கம்போஸான கம்போஸான மைண்டு, ஓகேவா? ஏன்னா தோனி பக்கத்தில் இருந்திருக்காரு, அவரே வந்துட்டு வெக்ஸில் பேசியிருக்காரு. அதாவது தெரியாமல் தவறு பண்ணலாம், தெரிஞ்சு தவறு பண்ணுறவனை மன்னிக்கவே கூடாது. அந்த மாதிரி தான் அந்த செகண்ட் டைப்பில் தான் நான் ஒரு முடிவு எடுத்ததுனால தான் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கோம். அதாவது ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஐபிஎல் தொடர் முதல் மேட்சே இப்படி தோத்தோம்னா பிளேயர்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை போய்விடும். ஒரு கேப்டனாக மிகப்பெரிய தவறு பண்ண இந்த தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் நான் தான் என்று வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. காரணம் என்னென்னா, டாஸ் இவங்களுக்கு தானே விழுந்தது, பெங்களூருக்கு சேஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஆடுகளம் முன்ன இருந்த சென்னை ஆடுகளம் எப்படின்னா முதல் பேட் பண்ணுறவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸை கால்குலேட் பண்ணி முதல் பேட் பண்ணவங்க தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. அதை கால்குலேட் பண்ணி இவர் முதல் பேட் பண்ணார். அங்கே தான் நான் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன். செகண்ட் பேட் பண்ணும்போது ஆடுகளம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இருந்தாலுமே அதாவது தோனி அனுபவம், சேம் டைம் சென்னை டீமில் வந்துட்டு பேட்ஸ்மேன்கள் செம்ம வலுவாக இருக்காங்க. இப்போ எங்கள் டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு பேட்ஸ்மேன்களை நம்பி இருக்கு. இந்த நான் அவுட் ஆனவுன்னா அதுக்கப்புறம் டப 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 டபன்னு போயிட்டாங்க. பட்டு சென்னை டீமில் அப்படி கிடையாது. ருத்ராஜ் போனால் மிட்சல் வராரு, மிட்சல் போனால் சிவம் வராரு, சிவம் போனால் ஜடேஜா வராரு, இப்படி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்றுமே பண்ண முடியாது அவங்களை எதிர்த்து, குறிப்பாக அவங்க மண்ணில். அதாவது சிஎஸ்கேவை ஜெயிக்க வாய்ப்பு இருந்தது. டாஸில் வந்துட்டு ஒரு கேப்டனாக மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன். தோக்கலாம், ஆனால் இப்படி ஒரு மோசமான தோல்வி வந்துட்டு ஒட்டுமொத்த டீமையுமே பாதிக்கும். என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபாப் டு பிளஸியோட முகம் இருந்தது என்றே சொல்லாங்க. மேலும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன சொன்னார்னா, நான் களத்தில் பார்த்தவரை எண்பது சதவீதம் தோனி தான் ஆன் the ஸ்டேடியத்தில் வந்துட்டு கேப்டன்சி பண்ணுறாரு ஆன் the கிரவுண்டில். Ruturaj Gaikwad வந்துட்டு அவர் சொல்கிறபடி செய்கிறாரே தவிர, ஆனால் ரியல் கேப்டன் வந்துட்டு எம்எஸ் தோனி தான் களத்தில் செயல்படுறாரு. அவரை தாண்டி வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம் என்றும் வெளிப்படையாக வந்துட்டு நமக்கு தெரியாத களத்தில் நடக்கிற நமக்கு தெரியாத அந்த சீக்கிரட்டை வந்துட்டு ஃபாப் டு பிளஸி தோனி குறித்து பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ கேப்டனாக தோனி தாங்க செயல்படுகிறார். ஃபைனலாக வெற்றி கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு கொந்தளிச்சிட்டாரு. இந்த கேள்வியை என்கிட்ட கேட்காதீங்கன்னு நிருபர்கிட்ட வெளிப்படையாக பேசிட்டாருங்க. இனிமே அடுத்து நான் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் வரும்போது இந்த கொஸ்டினை வந்துட்டு கேட்காதீங்க. தோனி இருக்கும்போது எனக்கு என்னையா பதட்டம் பயம்? ஏன்னா நிருபர் வந்துட்டு கேட்டாங்க, முதல் கேப்டன்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு பயமாக இருந்ததா பதட்டமாக இருந்ததா? பயமா எனக்கா? தலை பின்னாடி இருக்கும்போது எனக்கு என்னையா பயம்? இந்த கேள்வியெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. அவர் இல்லாத போது, அதாவது நான் மட்டும் தனித்து கேப்டன் பண்ணேன்னா நீங்கள் இதை கேட்கலாம். களத்தில் வந்துட்டு தோனி தான் கேப்டன் பண்ணுறாரு. எந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லையும் அவர் தான் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. பவர் பிளேயில் ஆர்சிபி பேட்ஸ்மேன்களை அடிச்சு நொறுக்கும்போது ஃபாப் டூ பிளஸ் எட்டு ஃபோர் தொடர்ந்து விளாசினார் இல்லையா? அப்போ அஞ்சாவது ஓவர் முஸ்தபீரை கொண்டு வரலான்னு தோனி கொடுத்த சிக்னல் தான் ஆட்டத்தையே மாற்றுச்சு. அப்படி முக்கியமான நேரத்தில் தோனியோட கேப்டன்சி எனக்கு உதவிகரமாக இருக்கும். அவர் இருக்கும்போது பயமே கிடையாது, எனக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லை.
நான் ஒரு சக பிளேயராக தான் விளையாடுறேன் என்றும் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் பேசியிருக்காருங்க. ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு, இனிமே என்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்காதீங்க, தோனி இருக்கிறவர் என்று வெளிப்படையாக, அதாவது மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டாருங்க. அப்போ தோல்வி கேப்டனும் வெற்றி கேப்டனும் பேசுகிறத பார்க்கும்போது ஆன் the கிரவுண்டில் நம்ம தோனி தான் கேப்டன்சி பண்ணுகிறார் என்று வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஃபைனலாக ருதுராஜ் கெய்க்வாட் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே டீமில் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்கள் அதிகம் இருக்காங்க, எல்லாருமே பேட்ஸ்மேன்கள் தான், அதனால ஒரி பண்ணிக்கிறவே தேவையில்லை. டெஃபினட்டாக இந்த வருடம் நாங்கள் சாம்பியன் வின் பண்ண தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புள்ளது என்றும் இளம் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் பேசிட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க. இவரோட இந்த பதிவு வந்துட்டு டெஃபினட்டாக இந்த வருடம் பலிக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஆர்சிபியை ஈஸியாக பீட் பண்ண மாதிரி நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஜிடியோடங்க, ஜிடியையும் ஈஸியாக தூசி தட்டுவாங்களா சிஎஸ்கே? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.